வணக்கம் மக்களே, இது நம்ம நம்ம இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மேகமானோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்களை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜியோங் இருக்கால, அவன் அந்த ஜாங் யூங்காக் அந்த செகண்ட் யங் மாஸ்டர் பார்த்து முடிச்சுட்டு திருப்பி டார்க் செக்டருக்கே வந்துருவான். சோ இவன் வந்ததுக்கு அப்புறம் இவனை ஃபாலோ பண்ணிட்டு போனா ஒரு கார்டு இருப்பான்ல, சியோக் ஜூங் அப்படின்னு. இவன் நேரா போய் இது எல்லாத்தையும் டார்க் செக்டர் லீடர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவான் அப்படின்றது நம்ம ஜியோங்க்கு நல்லாவே தெரியும். அதனால நம்ம ஜியோங் என்ன பிளான் பண்ணுவான் அப்படின்னா, இவனை மட்டும் தனியா தன்னோட ரூம்க்கு கூப்பிட்டு இவனோட லவ்வர் ஒருத்தி இருப்பாளா, அவளை டீமனிக் மாங்க் வச்சு புடிச்சு அவளை நான் தலையை வெட்டி உன்கிட்டே கொடுத்துருவேன், உன் கையிலேயே அவளோட தலையை கொடுத்துருவேன், அதனால நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் நீ ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவான். இது வேற வழியே இல்லாத காரணத்தினால அவனும் பயந்து போய் இது எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்றதுக்காக போயிருவான். ஆனா அவன் ஒருத்த மட்டும் இல்ல, அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம ஜியோ கண்ட்ரோல் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதோ இப்போ இந்த சியோ ஜோங்கு எல்லாரும் எல்லாத்தையும் ரிப்போர்ட்டா எழுதி கொண்டு போய் நேரா நம்ம டார்க் செக்டர் லீடர் கிட்ட கொடுத்துருவான். டார்க் செக்டர் லீடர் இதை படிச்சு பார்த்துட்டு இதுல இருக்கிறதா உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அந்த ரிப்போர்ட்ல என்ன எழுதிருக்கும் அப்படின்னா, நம்ம ஜியோங்கு செகண்ட் எக் மாஸ்டர் அதாவது ஜாங் நியூங்காக்கா பாத்திருக்கா. ஆனா பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே எந்த சம்பவமும் நடக்காம அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. சண்டை போட்டது எல்லாத்தையுமே அவன் மறைச்சிட்டான். இந்த டார்க் செக்ட் லீடர் இருக்கார்ல, அவருக்கு இந்த ஜாங் நியூங்காக் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றது நல்லாவே தெரியும். இந்த ஜாங் நியூங்காக்கு நிறைய தடவை டார்க் செக்ட் லீடர் கிட்ட வந்துட்டு நீங்க என் சைட்ல வந்து சேர்ந்துக்கோங்க அப்படின்றத சொல்லியிருக்கான். ஆனா டார்க் செக்ட் லீடர் அது எல்லாத்தையும் மறுத்து நான் நியூட்ரலா தான் இருப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இப்ப அப்படி ஒரு ஆளு என்னோட டிசிபிளை பார்த்து பேசியிருக்கான். ஆனா எதுவுமே எதுவுமே பண்ணாம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அப்படியே பேசி முடிச்சோன்னே அவன் போயிட்டானா, இதுக்கு வாய்ப்பே இல்லையே, இது உண்மையா அப்படின்னு சொல்லி அவர் மறுபடியும் கேட்பாரு, அழுத்தமா கேட்பாரு. ஆனா அப்பையும் கூட அந்த சியோக் ஜும் ஆமா இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவான். ஆனா அவன் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும், இல்ல இதெல்லாம் கிடையாது, அவன் உண்மையிலே ஒரு ஈவிலான ஆளு, நீங்க அவனை டிசிபிளாவே எடுத்துக்க கூடாது, இவனை இப்பவே டார்க் செக்டை விட்டு துரத்திடுங்க அப்படின்னு சொல்லணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா அதெல்லாம் வெளில சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிதான் நம்ம ஜியோங் மிரட்டி அமைச்சிருப்பான். ஆனா அதையும் தாண்டி இப்ப கூட தன்னை யாரும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவனுக்கு இருக்கும். ஏன்னா கரெக்டா நம்ம டீமனிக் மாங்க் இருக்கார்ல, அவரு இவன் எல்லாத்தையும் கரெக்டா தான் சொல்றானா இல்லையான்றதை செக் பண்றதுக்காக பக்கத்தே அமுச்சு வச்சிருப்பான் நம்ம ஜியோங்கு. இப்ப அவனும் கண்காணிக்கிறதுனால வேற வழியே இல்லாம இந்த சியோக் ஜூம் எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவான். இப்ப டார்க் செக்டர் லீடரும் இவருக்கு சந்தேகம் இருந்தாலும், ஓ அப்படியா, சரி நீ போயிட்டு வா, எதுவுமே நடக்காம இருக்கிறது எனக்கும் சந்தோஷம் தான், இப்படி இருக்கிறது நல்லதுதான், அதனால நீ போயிட்டு வா, போய் ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி இவன் அனுப்பிச்சு வச்சிருவாரு. அவன் போனதும் நம்ம டார்க் செக்ட் லீடருக்கு நல்லாவே தெரியும் இவன் எதையோ ஒண்ண மறைக்கிறான் அப்படின்னு. ஏன் அவரோட காட்சியுமே அப்ப சொல்லுவாங்க, லீடர் அவன் எதையோ ஒண்ண மறைக்கிறான்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்த ரிப்போர்ட் கம்ப்ளீட் ஆன மாதிரி எனக்கு தோணல அப்படின்னு. நம்ம டார்க் செக்ட் லீடரும் அதே சந்தேகம் தான் அவருக்கும் இருக்கும். ஏன்னா இவன் உள்ள நுழைஞ்சால இந்த சியோக் ஜும் உள்ள நுழைஞ்சதுல இருந்தா ஒரு மாதிரி பதட்டமாவே இருப்பா. ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண வந்தவன் எதுக்காக பதட்டமா இருக்கணும், அதுவும் இல்லாம இந்த ரிப்போர்ட்டும் கம்ப்ளீட் ஆன மாதிரி தரல. அப்ப ஜாங் நியூங்காக்குக்கும் நம்ம மோக் யோங்வானுக்கும் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கணும். ஏன்னா இந்த ஜாங் நியூங்காக்கோட கேரக்டர் படி பார்த்தோம்னா அவன் கண்டிப்பா அமைதியா போறவனே கிடையாது. ஆனா என்ன நடந்திருக்குன்றது தெரியல. சோ இப்ப இவர் என்ன யோசிப்பார் அப்படின்னா, இந்த சியோக் ஜோங் இருக்கால அவனை கண்காணிக்கிறதுக்கு தனியா ஒரு கார்டை போட்டுருவாரு. அதே மாதிரி நம்ம மோக் யோங்வான கண்காணிக்கிறதுக்கு ஏற்கனவே அந்த ரெசிடென்ஸ்ல நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் கண்காணிக்கிறதுக்கு திருப்பி இன்னும் ஆளுங்களை போடுவாரு. இப்ப இவங்க எல்லாரோட ரிப்போர்ட்ஸும் எனக்கு வரணும், அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு நானே முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிப்பாரு. இப்ப அங்க இருந்து எல்லாரையும் போக சொல்லிடுவாரு. இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் இப்ப நம்ம டார்க் செக்ட் லீடர் அந்த ரூம்ல தனிமையில இருப்பார்ல, அந்த நேரத்துல அவரோட ரூம்லயே ஒரு ஷெல்ஃப் இருக்கும். அந்த ஷெல்ஃப்ல ஒரு முக்கியமான ஒரு டிராயர் மட்டும் ஓபன் பண்ணுவாரு. அதுக்குள்ள ஒரு ஸ்க்ரோல் இருக்கும். அந்த ஸ்க்ரோலை ஓபன் பண்ணி பாப்பாரு. அதுல ஒரு புரியாத லாங்குவேஜ்ல ஏதோ ஒன்று எழுதியிருப்பாங்க. அதை படிச்சு பாக்குறவரு திருப்பி உள்ள வச்சிருவாரு. இது அவருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்க்ரோல். இந்த ஸ்க்ரோல் எதுக்காக எடுக்கிறார் அப்படின்றது போக போக நமக்கு தெரிய வரும். இப்ப ஒரு வாரம் கழிச்சு நம்ம டார்க் செக்ட் லீடர் இருக்கார்ல, அவருக்கு இன்னும் நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். அவரு நம்ம ஜியோங்கனாலே நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு போயிருவாரு. அது என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நம்ம ஜியோங்குக்கு அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியில இருந்தே அவர் ட்ரைனிங் ஆரம்பிச்சிருப்பாரு. அவரே பர்சனலா வந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாரு. ஆனா நம்ம ஜியோங் கிட்ட ஒரே ஒரு தடவை காட்டின அந்த கோஸ்ட் கிளா டெக்னிக் இருக்குல்ல, அது அவனுக்கு எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்றத கேட்கறதுக்காக இதை சும்மா பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா நம்ம ஜியோங் அப்ப பெர்ஃபார்ம் பண்ணதை பார்த்து தான் அவர் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருப்பாரு. ஏன்னா நம்ம ஜியோங் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம பெர்ஃபெக்ட்டா தியரிட்டிக்கலா என்ன படிச்சானோ அதை பிராக்டிகலா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பான். ஒருத்தனால படிச்ச உடனே அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுல்ல. ஒருவேளை அவன் நைட்டு நேரத்துல ஏதோ இதை பிராக்டிஸ் பண்ணிருப்பானோ அப்படின்றதுக்காக ஒரு சர்வன்ட் கிட்டே போய் கேட்டிருப்பாரு. ஆனா அந்த சர்வன்ட்டுமே சொல்லியிருப்பாங்க, இல்ல அவர் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, நைட்டு நேரம் போய் புக்கு மட்டும் தான் படிச்சார் அப்படின்னு. இதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெறும் சும்மா சாதாரணமா ஒருத்தன் அவன் படிச்ச உடனே அதை அப்படியே பெர்ஃபெக்ட்டா இமிடேட் பண்ண முடியுமா என்ன? இல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா அவனுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கு. படிச்ச உடனே அதை அவன் ஈஸியா கத்துக்கிறான். அந்த அளவுக்கு ஒரு டேலண்ட். இது சாதாரண டேலண்ட் கிடையாது, டெரிஃபைங்கான டேலண்ட்ன்றதை அவர் புரிஞ்சுக்கிடுவாரு. இருந்தாலும் இதை நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற காரணத்தினால அவர் திருப்பியும் வேற சில டெக்னிக்ஸையும் அவனுக்கு கொடுத்து இதையும் பெர்ஃபார்ம் பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்தை பெர்ஃபார்ம் பண்ண சொல்லியிருப்பாரு. ஆனா அப்பயும் ரிசல்ட் அதே மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம ஜியோங் எந்த ஒரு டெக்னிக்லயும் ஒரு சின்ன மிஸ்டேக் கூட பண்ண மாட்டான், எல்லாத்தையும் பெர்ஃபெக்டாவே பெர்ஃபார்ம் பண்ணுவான். இவனுக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்றது இவருக்கு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்றது தெரியாது. இப்ப இதனால டீச்சிங்க மாத்த ஆரம்பிச்சிருவாரு. அவனுக்கு எல்லாத்தையும் தியரிட்டிக்கலா மட்டும் சொல்லி தருவாரு, பிராக்டிகலா அவனே பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறான் அப்படின்னு. அதனால அவன்கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, உனக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா மட்டும் கேளு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அப்ப அவன் கேட்ட எந்த ஒரு கேள்வியுமே மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட கேள்வியே கிடையாது. அவன் கேட்டது எல்லாமே வேற சில கேள்விகள் மட்டும்தான். அது என்ன அப்படின்னா, இப்ப இவரோட மாஸ்க் இருக்குல்ல, இவர் அடிக்கடி அவரோட ஃபேஸை மாத்திக்கிட்டே இருப்பார்ல, சோ அதை ஒரு மாஸ்க் போட்டு தான் கவர் பண்ணி மொத்தமா மேக்கப் வச்சு கவர் பண்ணுவாரு. அதை எப்படி நீங்க தயாரிக்கிறீங்க, அந்த மாதிரியான மேக்கப்பை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க, உங்களோட ஃபேஸை எப்படி மாத்துறீங்க, இந்த மாதிரியான கேள்விகள் மட்டும் தான் நம்ம ஜியோங் கேட்பானே தவிர மார்ஷியல் ஆர்ட்ஸ் பத்தி ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டான். நம்ம ஜியோங் கேட்கறது எல்லாமே டார்க் செக்டோட சீக்ரெட் டெக்னிக்ஸ் பத்தி தான். இப்ப இதுதான் இவரோட ரெண்டாவது பிரச்சனையா மாறுனுச்சு. அது என்ன அப்படின்னா, இப்ப ஒருத்தவங்களுக்கு நம்ம சீக்ரெட்னு ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா அவங்க மேல நம்மளுக்கு நம்பிக்கை வரணும்ல. சோ அப்படி இருக்கிறப்ப இவன் மேல நம்பிக்கை இல்லாத காரணத்தினால நம்ம மோகியோங்வான் மேல நம்ம டார்க் செக்ட் லீடருக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல. அந்த ஒரு காரணத்தினால அந்த கோஸ்ட் பிளேடோட ஃபைனல் மூவையும் இந்த டார்க் செக்டோட சீக்ரெட் டெக்னிக்ஸ் எதையுமே அவருக்கு சொல்லி தந்திருக்க மாட்டாரு. அவன் எதையோ ஒண்ணு மறைக்கிறான் அப்படின்னு சொல்லி இவருக்கு தோணிக்கிட்டே இருக்கு. ஆனா என்ன மறைக்கிறான் அப்படின்றது தெரியல. சோ இப்படி இருக்கிற காரணத்தினால அவன் உண்மையிலே எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இவன் இதுக்கு முன்னாடி வாழ்ந்திருப்பான்ல அந்த மோக்ஸ்வாட் மேனர்ல, அந்த மோக்ஸ்வாட் மேனர்ல இருக்கிற இன்ஃபர்மேஷனை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் அனுப்பிச்சு வச்சிருப்பாரு. ஆனா அங்கிருந்து வந்த ரிப்போர்ட்டுமே பெருசா யூஸ் ஆலாம் இருக்காது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவனுக்கு இந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்னா அவனோட செக்டிலே அவன் தான் முக்கியமான ஆளா இருந்திருப்பான்ல, அவனை தான் அடுத்த தலைவனா மாத்தணும்னு எல்லாரும் பார்த்திருப்பாங்கல்ல. ஆனா அப்படி ஒரு ரிப்போர்ட்டே வரல. அந்த வந்த ரிப்போர்ட் எல்லாமே அவன் இருக்கிறதே இன்விசிபிளான ஒரு ஆள் மாதிரி, யாருக்குமே கண்டுக்காம யாருக்குமே தெரியாம தான் வாழ்ந்துகிட்டு இருந்தானா. அதே மாதிரி இன்னொரு ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல், அவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் வெறும் தேர்ட் ரேட்ல மட்டும்தான் இருந்திருக்கு. இதுதான் அவருக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு ரிப்போர்ட்டா இருக்கும். சோ இந்த ஒரு ரிப்போர்ட்டை வச்சு இவராலே ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா இப்ப இந்த ரிப்போர்ட்டை வச்சு அவருக்கு தெரியறதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான். அவன் வீட்டுல இருக்கும்போது அவனோட டேலண்ட் எதையுமே காட்டல. இப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவனோட டேலண்ட்ஸை காட்டியிருக்கான். ஆனா எதுக்காக மறைச்சான், என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியல. சோ இந்த ரிப்போர்ட்டை வச்சு எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சு.
இப்ப அவருக்கு இருக்கிற அந்த மூணாவது பிரச்சனை ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையும் இது ஒண்ணுதான். அது என்ன அப்படின்னா, நம்ம மோகியோங்வான், அதாவது நம்ம ஜியோங்க பாத்துக்கிறதுக்கு இவர் ஏற்கனவே கண்காணிக்கிறதுக்கு நிறைய ஆளுங்களை இங்க போட்டாரு. அதே மாதிரி அந்த ஆளுங்களை கண்காணிக்கிறதுக்கு ஆளுங்களை போட்டார்ல, இவங்க எல்லார்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டா சிமிலரா இருக்கும். இதை தான் அவரால் நம்பவே முடியாது. ஏன்னா நம்ம ஜியோ காலையில எந்த எந்திரிச்ச உடனே கொஞ்ச நேரம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் ட்ரைனிங் பண்றான், அதுக்கப்புறம் சாப்பிடுறான், அதுக்கப்புறம் போய் கொஞ்ச நேரம் அவனோட கீ சர்க்குலேஷனை பண்றான், அதுக்கப்புறம் போய் திருப்பி சாப்பிடுறான், திருப்பி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நைட் நேரம் புக்கு படிக்கிறான், அவ்வளவுதான் படுத்து தூங்கிடுறான். இது ஒண்ணுதான் அவனோட ரொட்டீனே. இதை தான் அவன் திரும்பி திரும்பி பண்ணிக்கிட்டே இருக்கான். இதுல எந்த விதமான வேரியேஷனும் இல்லாம எல்லாரும் இதே ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. இதான் அவரால் நம்பவே முடியல. ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி ரிப்போர்ட் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அதனால இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறவரு இருக்கிற எல்லா ஆளுங்களையும் மாத்திட்டு புது ஆளுங்களை போடுவாரு. ஆனா ரிப்போர்ட்ல எந்த வேரியேஷனும் இல்லாம அதே ரிப்போர்ட்ஸ் தான் திருப்பி திருப்பி வரும். இப்ப இதுக்கு பாசிபிளான ரெண்டே ரெண்டு ஆன்சர்ஸ் மட்டும் தான் இருக்கணும். ஒண்ணு, நம்ம ஜியோங்கு அவனோட ரொட்டீனை மாத்தாம அதே பண்ணக்கூடிய ஒரு நல்லவனா இருக்கணும். அவன் மறைக்கிறதுக்குன்னு எந்த விஷயமும் இல்லாம இருக்கணும். இரண்டாவது என்ன அப்படின்னா, அவன் நான் கண்காணிக்கிறத கண்டுபிடிச்சிருக்கணும். இதுல முதல் விஷயம் கிடையாது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம ஜியோங்க அவ்வளவு நல்லவனா கிடையாதுன்றத அவர் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாரு. அப்ப ரெண்டாவது விஷயம் தான், ஏற்கனவே பதினெட்டு பேரை மொத்தமா அவனை கண்காணிக்கிறதுக்காக போட்டாரு. ஆனா அந்த பதினெட்டு பேரும் ஒரே மாதிரி ரிப்போர்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அத்தனை பேரையும் நம்ம ஜியோங் மிரட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு தான் இவர் யோசிப்பாரு. அப்ப அவன் கண்காணிக்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிருக்கான். நான் கண்காணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அப்ப அவன் எதையோ ஒண்ணு மறைக்கிறான் அப்படின்னு சொல்லி இவருக்கு சந்தேகம் இன்னும் வலுப்பெற ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் இப்போதைக்கு அதை எதுவும் பண்ண முடியாதுல்ல, ஏன்னா ரிப்போர்ட்ஸ் எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு. அதனால இப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னோட ஒரு பெர்ஃபெக்டான அசசனான ஜேட கூப்பிடுவாரு. இந்த ஜேடுன்றவன் யார் அப்படின்னா, இவன் ஒரு ஸ்பெஷல் கிரேட் அசசன். இவன் சவுண்ட்லெஸ் மர்டர் செக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு செக்ட் இருக்கான். இவனுங்க நாலு கிரேட் அசசன் செக்ட்ல ஒரு ஆளுங்க. சோ இவனுங்களோட ஒரு ஸ்பெஷலான அசசன் தான் இந்த ஜேடு. இந்த ஜேடு தான் நம்ம டார்க் செக்ட் லீடர் எதை ஸ்டெல்த்தா பண்ணும், எதை மறைமுகமா பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அதை இவன் தான் பண்ணி முடிப்பானா. சோ இப்ப அடுத்த ஸ்டெப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னா, இருக்கிற மார்ஷியல் ஆர்டிஸ்ட் இருக்காங்கல்ல, அந்த தேர்ட் ரேட் வச்சு எல்லாரும் கண்காணிச்சார்ல, அவங்க எல்லாரையும் தூக்கிட்டு நார்மல் ஆளுங்களா போட்டு ரெண்டே ரெண்டு காட்ஸை தவிர மத்தவங்க எல்லாரும் நார்மல் ஆளுங்களா மாத்திரணும். இப்ப அவங்க யாரும் நமக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஆனா அதுக்கு பதிலா நீ அவனை கண்காணிக்கிறதுக்கு போ, நீ அவனோட ஒவ்வொரு ஒவ்வொரு மூமெண்ட்டையும் எனக்கு வந்து சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இந்த ஜேடு கண்காணிக்கிறதுக்கு போயிருவான். இதுதான் இவரோட அடுத்த கட்ட பிளான். இப்ப நம்ம ஜியோங்கு அவனை யாரும் கண்காணிக்கல அப்படின்றது தெரிய வந்துச்சு அப்படின்னா, அப்ப அவனாவே ஏதாவது தப்பு பண்ண ஆரம்பிப்பான். அந்த தப்பு பண்ண ஆரம்பிச்சான் அப்படின்னா தானாவே உண்மையெல்லாம் வெளில வர ஆரம்பிச்சிடும். அதை என்னால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். அவன் உண்மையிலே யார் அப்படின்றத என்னால இது மூலமா கண்டுபிடிச்சிட முடியும்னு இவர் ஒரு பிளான் போடுவாரு. இப்ப அந்த ஜேடும் அந்த இடத்துக்கு போவான். இந்த ஜேடு அங்க போன உடனே நேரா நம்ம ஹீரோவோட ஆட்டிக்ல இருக்கிற ஒரே ஒரு கல்லை மட்டும் எடுத்துட்டு உள்ள பாப்பான். உள்ள பார்த்தா அங்க ஒருத்தவனை நம்ம ஹீரோ அடிச்சு போட்டுட்டு அவனோட தலையை புடிச்சுக்கிட்டே பக்கத்துல உட்காந்து புக்கு பிடிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த ஜேட் இருக்கான்ல, அவன் சத்தமே போடாம கீழே இறங்கிட்டு ரொம்ப வேக வேகமா நம்ம ஹீரோ கிட்ட வருவான். டக்குன்னு சட்டனோட சட்டையில இருந்து எதையோ ஒண்ணு எடுத்து நம்ம ஹீரோ அட்டாக் பண்ற மாதிரியே வருவான். அப்போ உடனே நம்ம ஜியோங் திரும்பி பார்த்து, என்னாச்சு ரொம்ப லேட் பண்ணிட்ட, சீக்கிரமா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஏன்னா வந்தது உண்மையான ஜேடே கிடையாது, அது நம்ம ஹீரோவோட ஆளு டீமனிக் மாங்க். இது எப்படா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மூணு நாளைக்கு முன்னாடி இந்த டார்க் செக்டோட லீடர் தன்னை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு இவ்வளவு பேரை போடுறாருல, அதனால நம்ம ஹீரோவும் இந்த டார்க் செக்ட் லீடரை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக ஆளுங்களை அமைச்சிருப்பான். யார் தெரியுமா? ஒன்னு ப்ளூ ஸ்பிரிட், இன்னொன்னு டீமனிக் மாங்க். இவங்க ரெண்டு பேரும் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்க அப்படின்றதுனால எல்லா பக்கமும் அலச ஆரம்பிச்சாங்க. மொத்த டார்க் செக்டையுமே இன்வெஸ்டிகேட் பண்ணி எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம ஹீரோ எடுக்க ஆரம்பிச்சான். அப்படி எடுத்தப்பதான் இந்த ஜேட் பத்தி அவனுக்கு தெரிய வந்துச்சு. இவன் மறைஞ்சிருந்தான் அப்படின்னா நம்ம ஹீரோக்கு இவன் எங்க இருக்கான்றது தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டெல்த் இருக்கிற ஆளு. ஆனா பேய்ங்களுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாதுல. அதனால ப்ளூ ஸ்பிரிட்டும் டீமனிக் மாங்க் இவங்க ரெண்டு பேருமே இவன் எங்க இருந்தான்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பதான் நம்ம டீமனிக் மாங்க் இந்த ஜேடை பொசஸ் பண்ணிட்டான். சோ அப்பையில இருந்தே இந்த ஜேடு நம்ம ஹீரோவோட ஆளா மாறிட்டான். அது மட்டும் இல்லாம தன்னை கண்காணிக்கிறதுக்கான ஆளுங்க, அவங்கள கண்காணிக்கிறதுக்கு கண்காணிக்கிற ஆளுங்க இருப்பாங்கல்ல, அதுவும் இல்லாம இந்த டார்க் செக்ட்ல ரொம்ப முக்கியமான ஆளுங்க. சோ இந்த மாதிரி எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோ மிரட்ட ஆரம்பிச்சிருக்கான். இல்ல அவங்கள மேனிபுலேட் பண்ணா. சோ இப்படியே மேனிபுலேட் பண்ணி மேனிபுலேட் பண்ணி நம்ம ஹீரோ இந்த செக்ட்ல சேர்ந்த ஒரே வாரத்துல இந்த செக்ட் மொத்தத்தையும் தன்னோட கண்ட்ரோல் கீழே எடுத்துட்டு வந்துட்டான். இப்ப ஒருவேளை தனக்கு ஆப்போசிட்டா யார் இருந்தாலும் சரி அவங்கள ஈஸியா எப்படி எலிமினேட் பண்ணணும்னு நம்ம ஹீரோக்கு தெரியும். அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ற இந்த செக்ட்லயே தன்னை மீறி எந்த இன்ஃபர்மேஷனும் போகாம நம்ம ஹீரோ பாத்துக்கிட்டான். ஏன் அந்த டார்க் செக்ட் லீடர் அப்பப்போ ஒரு சீக்ரெட்டான ஸ்க்ரோல் எடுத்து பாக்குறாருல, அந்த ஸ்க்ரோல் முதற்கொண்டு தன்னோட கையில வர மாதிரி நம்ம ஹீரோ பண்ணிட்டான். இப்ப அதுவுமே அவனோட கையில தான் இருக்கு. இப்ப நம்ம ஜியோங்கு கேட்பான், டீமனிக் மாங்க் உன்னோட புது பாடி எப்படி இருக்கு அப்படின்னு. நம்ம டீமனிக் மாங்க் ரொம்ப சந்தோஷமா தன்னோட கையெல்லாம் காட்டுமா, சரி பிடிச்சிருந்தா ஓகே, ஆமா இந்த ஸ்க்ரோலை தான் டார்க் செக்ட் லீடர் டெய்லியும் பாப்பாரு அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரோலை பாப்பான். இந்த ஸ்க்ரோல் அப்படி என்ன இருக்கு, எதுக்காக அந்த டெய்லியும் டெய்லியும் பாத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்ப அந்த டீமனிக் மாங்க் இருக்குல்ல, அவன் அந்த கீழே இருக்கிற ஒருத்தன் இருப்பான்ல, அடி வாங்கி கிடக்குறான்ல, அவனை பாத்துக்கிட்டே இருக்கும். அப்போ உடனே நம்ம ஜியோங் சொல்லுவான், ஓ இவனை பாக்குறியா, இவன் யாருன்னு உனக்கு தெரியணுமா, இவன் டார்க் செக்ட சேர்ந்தவன் கிடையாது, ஆனா இவன் என்ன துரத்திட்டு வந்தவன், மேபி இவன் ஒரு அசசன் கூட சொல்லலாம், வேற யாரோ அமுச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். அதாவது இவனை உண்மையிலே அமுச்சு வச்சது வி மெங்சியோன். இந்த வி மெங்சியோன் யாருன்றது உங்களுக்கு தெரியும். அந்த செகண்ட் பீக்கு ஜாங் யூங்கா கூட கண்ணு தெரியாத ஒரு ஆள் இருந்தால அவன் தான் இந்த அசாசினை இங்க அமுச்சு வச்சிருக்கான். நம்ம ஜியோங் இருக்கால, அந்த கண்ணு தெரியாத ஆள ஆரம்பத்துல பார்த்தப்பயே இந்த ஆள் கண்டிப்பா வேற ஏதாவது ட்ரை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தான் அவன் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். ஆனா இப்படி ஓப்பனாவே ட்ரை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி இவன் எதிர்பார்க்கவே இல்ல. இந்த கண்ணு தெரியாத ஆளு ஒருத்தனை அனுப்புனது மட்டும் இல்லாம இந்த அசாசின் வந்த உடனே என்ன தெரியுமா சொன்னா, நான் ஆர்த்தடாக்ஸ் ஆலியன்ஸோட ஹிடன் ஃபோர்ஸை சேர்ந்தவன், நான் உங்களை பாக்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஏன்னா நம்ம ஹீரோ ஆர்த்தடாக்ஸ் முடிவை சேர்ந்தவன், அதனாலதான் இந்த மாதிரி வந்து சொன்னான். ஆனா அவன் பர்டிகுலரா இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே ஹிடன் ஃபோர்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே அடி வாங்க வச்சது நம்ம ஹீரோ தான், அவங்க எல்லாரையும் கொன்னதே நம்ம ஹீரோ தான். அப்படி இருக்கிறப்ப இவன் ஹிடன் ஃபோர்ஸை சேர்ந்தவன் கிடையாதுன்றது நம்ம ஹீரோக்கு தெரியும். உடனே இவனை கூப்பிட்டு வச்சு நல்லா அடி அடி நல்லா மொத்து மொத்து மொத்திட்டான். இவனை அடிச்ச உடனே அடிச்ச அடியிலேயே அவன் சொல்லிட்டான், இது எல்லாத்தையும் பண்ணது வி மென்சியோன் தான், அவர் தான் என்ன இங்க போக சொன்னார் அப்படின்னு. சோ அப்படிதான் நம்ம ஹீரோக்கு இது எல்லாத்தையும் பண்ணது அந்த கண்ணு தெரியாத வி மென்சியோன் தான் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டுக்கும் நம்ம ஹீரோக்கும் இருக்கிற ஒரே ஒரு சந்தேகம் என்ன தெரியுமா, இது எல்லாத்தையும் அந்த வி மென்சியோன் எதுக்காக பண்ணணும்? ஏன்னா இவ்வளவு ஓப்பனா இவ்வளவு கேவலமான ஒரு பிளானை எதுக்காக போடணும்? இவனை கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணதுக்கே அவன் வி மென்சியோன் தான் எல்லாத்தையும் பண்ணான்னு சொல்லிட்டான்ல, அப்ப இந்த பிளானை போட்டா அவர் சீக்கிரட்டா தானே பண்ணிருக்கணும், இவ்வளவு கேவலமான பிளான அவர் யோசிச்சிருப்பாரா? இதுலதான் நம்ம ஹீரோக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அப்ப ஏதோ ஒண்ணு மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்க ஆரம்பிப்பான். இந்த வி மென்சியோன் நம்ம ஹீரோவை ஏற்கனவே மீட் பண்ணிருக்கான். அப்படி இருக்கிறப்ப இந்த வந்தவனால நம்ம ஹீரோவை கொல்ல முடியாதுன்றது அந்த வி மென்சியோனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சும் கூட இந்த மாதிரி ஒரு ஆளை அனுப்புறதுக்கான காரணம் என்ன? அப்பதான் நம்ம ஹீரோ யோசிக்க ஆரம்பிப்பான். முதல்ல இது என்ன sect? Dark sect. Dark sect இன்ஃபர்மேஷனை handle பண்றவங்க. அது அந்த ஒரு காரணத்தினால இன்ஃபர்மேஷன் வெளில போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்க ரொம்ப டைட்டான செக்யூரிட்டி வச்சிருப்பாங்களா, அந்த செக்யூரிட்டியை தாண்டி ஒருத்தனால எப்படி வர முடியும் நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்பதான் அவனுக்கு புரிய வரும், ஓஹோ அப்ப நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்மள வசமா சிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு. இதை சொன்ன உடனே டக்குன்னு பார்த்தா வெளில இருந்து வெளிச்சம் வர ஆரம்பிச்சிரும். நிறைய பேர் அந்த இடத்துல வந்து கூட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஹீரோவோட இடத்த அப்படியே சுத்து போட ஆரம்பிச்சிருவாங்க. இதை பார்த்ததும் நம்ம டீமனிக் மாங்க்கும் ப்ளூ ஸ்பிரிட்டுக்கும் ஒண்ணுமே புரியாது. எங்க இருந்து இத்தனை பேர் வந்தாங்க, எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ உடனே நம்ம ஹீரோ கேட்பான், ப்ளூ ஸ்பிரிட் இவன் வந்த உடனே நம்ம கிட்ட என்ன சொன்னான்றது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு. ஆமா, இவன் ஏதோ ஆர்த்தடாக்ஸ் முரிமாலியன்ஸை சேர்ந்த ஹிடன் ஃபோர்ஸ்ன்னு சொன்னா அதானே அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் ப்ளூ ஸ்பிரிட்க்கும் தெரிய வரும். ஓ, நீ அப்படி வரியா, இவன் அதுக்காக தான் வந்திருக்கானான்னு கேட்கும் போது ஆமா இவன் அதுக்காக தான் வந்திருக்கான்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இவ்வளவு செக்யூரிட்டியை மீறி இந்த மாதிரி ஒருத்தன் உள்ள வரதுக்கு கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. இந்த டார்க் செக்ட்ல செக்யூரிட்டி ரொம்ப அதிகமா இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இவன் உள்ள வந்திருக்கான் அப்படின்னா அவனுங்க வேணும்னே உள்ள விட்டுருக்கானுங்க. எதுக்காக இருக்கும், அவன் என்ன இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க வந்தான் அப்படின்றத கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக இந்த காட்ஸ் யாரும் கண்ணும் காணாம இருந்திருப்பாங்க. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு ஆளால உள்ள வர முடிஞ்சிச்சு. ஆனா அவன் நேரா நம்ம ஹீரோவை தான் பார்க்க வந்தான். நம்ம ஹீரோ உண்மையில எந்த முறிவை சேர்ந்தவன்? ஆர்த்தடாக்ஸ் முறிவை சேர்ந்தவன். அதாவது அவன் உண்மையில கிடையாது, ஆனா மோகியோங் வான் ஆர்த்தடாக்ஸ் முறிவை சேர்ந்தவன். அப்ப அவனை பாக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பை வந்தான் அப்படின்னா அப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே புரிஞ்சிடும். இவன் உண்மையிலேயே நம்ம ஹீரோவை ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கான். அப்ப அந்த நேரத்துல நம்ம ஹீரோட வீட்டுக்கு வெளில வந்தது யார் தெரியுமா? அந்த காட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வந்தது டார்க் செக்டோட இன்டர்னல் அஃபேர்ஸ் ஆபீசர். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆளு தான் அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம ஜியோவுக்கு தெளிவா புரிஞ்சிடும். நம்ம ஜியோங்க ஆர்த்தடாக்ஸை சேர்ந்த ஒரு ஸ்பை அப்படின்னு சொல்லி ஃப்ரேம் பண்ணி அவனை மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வி மென்ஷியோன் எல்லா பிளானையும் போட்டிருக்காரு அப்படின்னு. இப்ப இது எல்லாத்தையும் கொஞ்சம் தூரத்துல இருந்து இந்த வி மென்ஷியோனை பாத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் பக்கத்துல ஒருத்தனை நிக்க வச்சு அங்க என்ன நடக்குது, டார்க் செக்ல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அவனும் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம அனுப்பின ஆளு உள்ள போயிட்டான், அதே மாதிரி அதுக்கப்புறம் அந்த காட்ஸுமே அந்த இடத்த போய் சுத்து போட்டாங்க, நம்ம அனுப்பின ஆள் இன்னும் வெளில வரல, அப்ப கண்டிப்பா நம்ம நினைச்ச மாதிரி தான் எல்லாமே போகுது அப்படின்னு. இந்த வி மென்ஷியோனோட பிளானே இதுதான். அவன் ஆரம்பத்துல இருந்து என்ன தெரியுமா பண்ணியிருக்கான், தன்னோட ஒரு ஆளு ஜிகாங் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை கூப்பிட்டுருக்கான். இந்த ஜிகாங்க தான் இப்ப உள்ள அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜிகாங் உள்ள போன உடனே தான் ஆர்த்தடாக்ஸ் முரிமாலியன்ஸை சேர்ந்த ஹிடன் ஃபோர்ஸை சேர்ந்தவன்றதை நம்ம ஹீரோ கிட்ட சொல்லணும். அப்படி சொன்னா கண்டிப்பா நம்ம ஹீரோ நம்ப மாட்டான்றது இவங்களுக்கு தெரியும். அப்படி ஒருவேளை கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணா அப்படின்னா தன்னோட பேரை சொல்ல சொல்லியிருப்பான் இந்த வி மென்ஷியோன். அப்ப இந்த ஜிகாங்கும் கேட்டிருப்பான், சார் நான் ஏன் உங்களை போட்டு கொடுக்கணும், அதுக்கு பதிலா நான் வேற யார் பேரையாவது சொல்லிடுறேனே அப்படின்னு. அப்பதான் இந்த வி மென்ஷியோன் சொல்லியிருப்பான், இல்ல அவன் ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான ஆளு, நீ கண்டிப்பா போய் சொன்னீன்னா அவன் கண்டுபிடிச்சிருவான், அதனால அவன் கிட்ட உண்மையை சொல்லு, அப்படி நீ உண்மையை சொன்னீனா அதை நான் தான் பண்ணேன்னு அவனுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவன் உன்னை உடனே கொல்ல மாட்டான், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவான். அந்த வெயிட் பண்ற கேப் தான் நமக்கு தேவைப்படுற டைம், அந்த டைம்குள்ள மத்தவங்க எல்லாரும் போயிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். அதுக்கப்புறம் இந்த காட்ஸ் எல்லாரும் வந்துருவாங்க. அந்த காட்ஸ் கூட வரதுக்காக ஒரு முக்கியமான ஆளுக்கு இவன் ஏற்கனவே காசு கொடுத்துட்டான். அதுதான் அந்த இன்டர்னல் அஃபேர்ஸ் ஆபீசர். அவனுக்கு காசை கொடுத்து இந்த இடத்துக்கு நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. இப்ப அவனுங்க எல்லாரும் பிளான் பண்ண மாதிரியே அந்த இடத்துக்கு வந்துட்டானுங்க. சோ அதுக்கப்புறம் இந்த ஜிகாங் இருக்கால, அவன் வெளில வந்துட்டு நான் உண்மையிலேயே ஆர்த்தடாக்ஸை சேர்ந்த ஒரு ஸ்பைன்னு சொல்லிட்டு அவன் செத்து போயிடணுமா. அப்ப அப்படி அவன் மட்டும் அவன் செத்து போயிட்டான் அப்படின்னா அப்ப நம்ம ஹீரோ மேலதான் எல்லா பழியுமே போகும். ஏன்னா இந்த நைட்டு நேரத்துல ஒரு ஸ்பை எதுக்காக உங்களை பார்க்க வரா, அதுவும் இல்லாம அவனும் ஆர்த்தடாக்ஸை சேர்ந்தவன் நீங்களும் ஆர்த்தடாக்ஸை சேர்ந்தவர், இப்ப இது எல்லாமே நீங்க தான் பண்றீங்களான்னு கேட்டு நம்ம ஹீரோ மேல எல்லா பழியும் போயிடும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவால தப்பிக்கவே முடியாது. இதை தான் இந்த வி மென்ஷியோன் பிளான் போட்டிருக்கான். இந்த பிளான்ல எந்த சொதப்பலும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஒருவேளை ஹீரோ உள்ள அவன் வந்த உடனே கொன்னுட்டான் அப்படின்னா அப்பயும் இவனுங்க எல்லாரும் வந்துருவானுங்கல்ல. வந்து அவனோட பாடியை செக் பண்ணும்போது இவன் உண்மையிலே அந்த ஹிடன் ஃபோர்ஸை சேர்ந்தவன்றதுக்காக ஏற்கனவே இந்த ஹிடன் ஃபோர்ஸோட உண்மையான பிளாக் இருக்கும்ல, அந்த பிளாக் எடுத்து உள்ள வச்சிட்டானுங்க. இப்ப அதுவும் அவன்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இந்த இன்டர்னல் அஃபேர்ஸ் ஆபீசருக்கு காசையும் கொடுத்துட்டானுங்க.
சோ அந்த ஆள் கரெக்டா போய் எங்க செக் பண்ணணுமோ அங்க செக் பண்ணுவாரு. இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் யோசிச்சிருக்கானுங்க. இந்த வி மென்சியோன் இது எல்லாம் கரெக்டா ஆகுது அப்படின்றது தெரிஞ்ச உடனே அவன் அப்படியே பேசாம அவனோட வீட்டுக்கு போயிருவான். ஏன்னா நம்ம ஹீரோவா அவன் தெளிவா மாட்டி விட்டுட்டான், இனிமேல் நம்ம ஹீரோவால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம இந்த வி மென்சியோன் இருக்கால, அவனோட சென்சஸ் எப்பயுமே பொய் சொல்லாது. அவனோட கண்ணு போனதுக்கு அப்புறம் அவனோட காது கேட்கிற சென்ஸ் எப்பயுமே பொய் சொல்லாதுன்னு அவன் நம்புவான். அதுலயே முக்கியமா ஹார்ட் பீட் எப்பயுமே பொய் சொல்லாது. ஆனா அன்னைக்கு நம்ம ஹீரோவை இவனுங்க மீட் பண்ணானுங்கல்ல, அப்படி மீட் பண்ணப்ப நம்ம ஹீரோட ஹார்ட் பீட் எந்த இடத்துல சேஞ்சே ஆகல. அதனாலதான் இந்த வி மென்சியோனோட சந்தேகம் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. இவனை கண்டிப்பா கொன்றணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் யோசிச்சான். ஆனா நம்ம ஜாங் நியூகாக் அதை வேணாம்னு சொல்லிட்டான். அன்னைக்கு அவனால எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சு. இருந்தாலும் அதை அப்படியே விட்டக்கூடாதுல்ல, அதனாலதான் தன்னை தனியா வந்துட்டு இவனே ஒரு பிளான போட்டு நம்ம ஜியோங்க மொத்தமா காலி பண்ணணும்னு சொல்லி யோசிச்சிருக்கான். இந்நேரத்துக்கு நம்ம ஜியோங் கண்டிப்பா செத்துருப்பான், இல்ல அவனை ஜெயிலையாவது போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷத்துல இருக்கும்போது டக்குன்னு அவனுக்கு ஒரு அதிர்ச்சி. ஏன்னா அந்த இடத்துல காத்தோட சத்தம்லாம் கேட்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா காத்தோட சத்தம் கேட்கறது என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காத்தோட சத்தம் கேட்கறதுல பிரச்சனை இல்ல, ஆனா ரொம்ப அமைதியா இருந்தா மட்டும் தானே காத்தோட சத்தம் கேட்கும். அந்த அமைதி தான் அவனுக்கு பிரச்சனையே. ஏன்னா இவனோட இடத்துல நிறைய காட்ஸ் இருக்காங்க, வேலை பாக்குறவங்க இருக்காங்க, அவங்க அட்லீஸ்ட் பேசிக்கிற சத்தம் நடக்கிற சத்தமாவது கேட்கணும்ல. எதுவுமே கேட்காம இவ்வளவு மயான அமைதி எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அதே மாதிரி வெளில போய் பார்ப்பான். அட்லீஸ்ட் அவனோட காட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களோட சத்தமாவது கேட்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களோட பிரசன்ஸ கூட அவனால ஃபீல் பண்ண முடியாது. ஒருவேளை எல்லாரும் ஒரே நேரத்துல தூங்க போயிருப்பாங்களோ? இல்ல எல்லாரும் ஒரே நேரத்துல எதுக்காக தூங்க போகணும் அப்படின்னா எல்லாரும் யாரோ ஒருத்தவங்க அடிச்சு போட்டிருக்காங்க, அடிச்சு போட்டா மட்டும் தான் இப்படி இருக்க முடியும். அப்ப இதை பத்தி அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது டக்குனு அவனுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தவங்க நடந்து வர மாதிரி ஒரு பிரசன்ஸ் அவன் ஃபீல் பண்ணுவான். ஆனா பிரசன்ஸை ஃபீல் பண்றது மட்டும் கிடையாது, அந்த சவுண்ட், அவங்க நடந்து வர சவுண்ட் இருக்கும்ல, அந்த சவுண்ட் இதுக்கு முன்னாடி அவன் ஒரே ஒரு தடவை மட்டும் தான் கேட்டிருப்பான். ஆனா அந்த சவுண்ட் அவனோட மெமரியில நல்லா ஸ்டோர் ஆயிருக்கும். அதே மாதிரி அதே ஹார்ட் பீட் சவுண்ட், அவன் எந்த ஹார்ட் பீட் சவுண்ட பார்த்து இந்த எல்லா பிளானையும் போட்டானோ அதே ஹார்ட் பீட் சவுண்ட் அவனுக்கு முன்னாடி இருந்து கேட்க ஆரம்பிச்சிடும். அது கேட்ட உடனே அவனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுரும். இதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீ நேரம் ஜெயில இருக்கணுமே, நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது அப்ப நம்ம ஜியோ சிரிச்சுக்கிட்டே முன்னாடி வருவான். இந்தா இதை நீ விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட உன்னை தூக்கி போடுவான். என்னன்னு பார்த்தா அது ஒரு தலை. அந்த ஜிகாங்னு ஒருத்தன் உள்ள வந்தால அவனோட தலையை வெட்டி எடுத்துட்டு வந்து இவன்ட்ட தூக்கி போட்டுருவான். அது தொட்டு பார்த்த உடனே இந்த வி வி மென்ஷனுக்கு புரிஞ்சிடும், இது ஜிகாங்கோட தலையாச்சு, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது டக்கு நம்ம ஜியோ அவன் கிட்ட சண்டை போடுறதுக்காக வந்து, நீ எனக்காக நிறைய பிளான் போட்டிருக்க, அந்த பிளான் எல்லாத்தையும் நான் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பூரிப்பாயிடுச்சு, அதனால வட்டியோட எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு போகணும்ல, அதனாலதான் மொத்தமா திருப்பி கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன், எல்லாத்தையும் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த வி மென்ஷனோட பிளான்ல இருந்து நம்ம ஹீரோ தப்பிச்சிட்டான், அது தெளிவா தெரியுது. அப்படி தப்பிச்சா மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியும். ஆனா அவன் எப்படி தப்பிச்சான்றது இன்னும் தெரியல, அதை நம்ம அடுத்து தான் பார்க்க முடியும். அதே மாதிரி இப்ப நம்ம ஹீரோ அந்த டார்க் செக்ட வெறும் ஒரே வார்த்தை தன்னோட கண்ட்ரோல் கீழ கொண்டு வந்துட்டான். இந்த டார்க் செக்ட்ல எது நடந்தாலும் அது நம்ம ஹீரோக்கு தெரியாம நடக்கவே நடக்காது. வெறும் ஒரு வாரத்துல இன்ஃபர்மேஷன் ஹேண்டில் பண்ற செக்டே கண்ட்ரோல் கீழ கொண்டு வந்த தெரிஞ்சவனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா போதாதா இந்த மொத்த ஹெவன் அர்த் அசோசியேஷனை தன்னோட கண்ட்ரோல் கீழ கொண்டு வரதுக்கு? ஆனா அதே நம்ம ஹீரோ பண்ணதான் போறான். எப்படி பண்ண போறான் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.